எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. இன்றைக்கி நம்ம வைகாசி விசாக விரதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அதாவது வைகாசி விஸ் வைகாசி மாதம் சஷ்டி திதியில் வந்து, அதாவது வளர்பிறை சஷ்டியில் வந்து நம்ம வீட்டில் வழிபட்டது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கேன். நம்ம வீட்டு வாசலில் ஒரு குட்டி தொட்டியில் ஒரு குட்டி செடி வச்சுருக்கேன். அந்த செடியிலேருந்து வர பூக்களை பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மன நிம்மதி. இடம் இருந்தால் நிறையா செடி வச்சு நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் நம்மளுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. அதனால் இருக்கிற இடத்துல ஒரு குட்டி செடி வச்சு அதில் அதில் வர்ற பூவை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மூணு மாதம் ஆச்சு, அதில் பூவே பூக்கவே இல்லை. மூணு மாதமாக அப்படியே இருந்தது. இப்போ தான் என்னமோ பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பூஜை பாத்திரம் எப்போ விளக்குனாலும் நல்லா விளக்கிட்டு, அதாவது நான் வந்து சபீனா, எலுமிச்சம்பழம், புளி இது மூணு சேர்த்து தான் விளக்குவேன். விளக்கி முடிச்சுட்டு அதை கொஞ்ச நேரம் நல்ல தண்ணியில் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு காட்டன் துணியால் நல்லா தொடச்சி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து பாத்திரம் வந்து அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்ததுனாலே எல்லா செல்ஃபில் உள்ள செல்ஃபில் உள்ள பூஜை சாமானையும் எடுத்து நான் விளக்கிட்டேன். இது வந்து சஷ்டி அப்படிங்கிறனாடி முருகர் செல்ஃபில் உள்ள படங்களை மட்டும்தான் எடுத்து இப்போ நான் வந்து விளக்கி சந்தனம் குங்குமம் வைக்கிறேன். சந்தனம் குங்குமம் வந்து எல்லா இது வந்து எல்லாமே பிளேட் தான், ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவருடைய செல்ஃபில் உள்ளது மட்டும்தானே. விளக்குக்கு அதாவது வேலுக்கெல்லாம் ஒரு இடத்துல தான் வச்சுருந்தேன். ஏன்னா அடுத்து நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனாடி. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து கந்தன் வந்து ஒரு உடல் ஆறு முகம் தோன்றிய நாள் தான் வந்து வைகாசி விசாகம். அந்த வைகாசி விசாகம், அந்த விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாவது நட்சத்திரம். இந்த பதினாறு அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு விசேஷமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரியவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணும்போது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பதினாறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க, பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இன்னொன்று சிலர் வந்து வேறு மாதிரியும் வாழ்த்துறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் அந்த பதினாறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. அன்றைக்கி எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா எப்போதும் போலதாங்க. காலையில் எந்திரிச்சு குளித்து முருகப்பெருமானை வழிபடணும். எப்போதும் ஒரு விளக்கு ஏற்றி வழிபடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஆறு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வழிபடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஆறு விளக்கும் நெய் விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்சால் ஆறு நெய் விளக்கு வைங்க. இல்லைன்னா ஒரே ஒரு நெய் விளக்காவது அந்த ஆறு விளக்கில் ஒரு விளக்கு நெய் விளக்காக வைங்க. இல்லைங்க அதெல்லாம் முடியவே அந்த அளவுக்கு இல்லைங்க அப்படின்னா ஆறு விளக்கு நல்லபடியாக உங்களால் எதால் முடியுமோ அதில் ஏற்றி வச்சு வழிபடுங்க. ஏன்னா அன்றைக்கி ஆறு முகங்கள் வந்து தோன்றிய நாள். அதனால் வச்சு நம்ம கையில் என்ன கிடைக்கிதோ பூக்கள், முடிஞ்சால் என்ன பூ வேணாலும் நீங்கள் வாங்கி வைங்க. முடியாத பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பூக்களை பறித்து ஆறு முகத்துக்கும் வச்சு ஆறு முகங்களையும் பா அதாவது அந்த ஆறு ஜோதி இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம ஆறு முகமாக வந்து நம்ம வந்து பார்க்கணுமா. அந்த அந்த ஜோதியில் வந்து முருகருடைய உருவம் வந்து நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி வழிபடுங்க. காலையிலேயே விரதத்தை தொடங்கிடுங்க. சாப்பிடாம இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க சாப்பிடாம இருங்க. இல்லை உடம்பு சரியில்லாதவங்க நல்லபடியாக சாப்பிடுங்க. முருகர் வந்து நம்மளை கோச்சிக்க மாட்டார். ஏன் சாப்பிட்டீங்க, நான் உங்களுக்கு காட்சி கொடுக்க மாட்டேன் போங்கன்னு நம்மளை தள்ளி விட்டு போக மாட்டார். மனதார, உண்மையான மனதார நம்ம வந்து அவரை வந்து நினைக்கணும். நான் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். அப்போ வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் வந்து முருகர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் சில சில விஷயங்களில் வந்து அவர் வந்து அதை லேசு லேசாக வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது அவர் வந்தார் அப்படின்னு. ஆனால் வந்து அதை நான் பெருசாக எடுத்துக்கல. நீங்கள் வந்து நேர்லவே வருவீங்களாமே, அதெல்லாம் ஏன் வரமாட்டேங்கிறீங்க, நான் அந்த அந்தளவுக்கு உங்கள்கிட்ட பக்தியாக இல்லையா, அப்படியெல்லாம் நான் முருகர்கிட்ட சண்டை போட்டேன். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு காட்சி கொடுத்தாரு பாருங்க. ஐயோ, என்னால் அதை மறக்கவே முடியாது. என் வாழ்க்கையில் எனக்கு எனக்கு கிடைத்த அது ஒரு பெரும், அதாவது நம்ம நினைக்கிறது நடந்தால் தான் வந்து அவர் வந்து நம்மளுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து நினைக்கிறோம், அது நடக்காமல் தள்ளி போகுது அப்படின்னா அதில் பல காரணங்கள் இருக்கும். அவர் எப்போ நம்மளுக்கு கொடுக்கணுமோ அப்போ நல்லபடியாக கொடுப்பார். அது கொடுக்கும்போது அதில் எந்த தடையும் வரக்கூடாது அப்படிங்கிற நாடி தான் நம்ம வந்து கடவுளை வந்து வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு நாங்கள் கடவுளே வழிபட மாட்டோமே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு சிலர் இருக்கிறவங்களும் இருக்கலாம். கடவுளை வழிபட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவரை ஒரு நாள் நம்ம கும்பிடலைனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எவ்வளோ பிரச்சனைகள் ஆகும்னு. அதனால் கடவுளை நம்புறவங்க கண்டிப்பாக நம்பிக்கையோடு, அதுவும் முருகரை நம்புறவங்க மனதார கண்டிப்பாக நம்புங்க. எனக்கு வந்து கந்தா அப்படிங்கிற ஒரு ரூபத்தில் வந்து அவர் எனக்கு காட்சி கொடுத்தாரு. அதனால் முருகரை நம்புறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக அவர் காட்சி கொடுப்பாரு. குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா வைகாசி விசாகத்தன்னைக்கு ரொம்ப நம்பிக்கையோட கணவர் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து நம்பிக்கையோட விரதம் இருங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த வைகாசிக்குள்ளே உங்களுக்கு வந்து விசாக நட்சத்திரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லபடியாக அவர் வந்து குழந்தையா வந்து பிறப்பார். கல்யாணம் வர வேண்டி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து முருகருடைய அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நார்மலாக எப்போதும் போல் விரதம் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.